நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது கொஞ்சம் சுலபமாக புரிந்து கொள்ளும்படியாக ஒரு ஓமையை பார்க்கலாம். நாம் போன செய்தியில் ஒரு ஓமையை பார்த்தோம். ஒரு அப்பாவும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். அந்த மகன் 2 வயதே நிரம்பிய ஒரு சிறுவன். அவன் அதிகமாக குறும்புத்தனம் செய்கிறான், ஆபத்தான காரியங்களை செய்கிறான். நெருப்பில் விளையாடுவது, மாடியில் ஏறுவது போன்ற பல தவறுகளை, ஆபத்தான காரியங்களை செய்வதனால் அந்த தகப்பன் அடிக்கிறார். அந்த மகன் அழுது கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த வீட்டின் வெளியே, காம்பவுண்டிற்கு வெளியே இருந்து ஒரு பொல்லாதவன் நயவஞ்சகமாக அந்த மகனிடம் பேசி, உன் அப்பா மிகவும் கெட்டவர், நீ என்னோடு வந்து விடு என்று கூப்பிடுகிறார். அந்த பொல்லாதவனுடைய, அந்த திருடனுடைய பேச்சை அந்த சிறுவன் நம்பி தன் வீட்டை விட்டு, தன் தகப்பனை விட்டு அந்த கேட்டை திறந்து கொண்டு அந்த பொல்லாதவனோடு போய்விடுகிறான். இப்படியாக ஒரு ஓமையை நாம் போன செய்தியில் பார்த்தோம். இந்த செயல் எப்படி இருக்கிறது என்றால், இந்த ஓமையில் அந்த தகப்பன் நம்முடைய பிதாவாகிய தேவன், அந்த சிறுவன் நாம் தான், அது மனித இனம், அந்த பொல்லாதவன் சாத்தான். இப்படி அந்த சாத்தான் மனித இனத்தை நம்முடைய தேவனாகிய, நம்முடைய பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து பிரித்து தன் பக்கமாய் இழுத்து கொண்டு போவதற்கு அவன் நயவஞ்சகமான பேச்சுகளை பேசுகிறான். அவன் என்ன சொல்லுகிறான்? நீ என்னுடன் வந்தால் நீ சுதந்திரமாய் இருக்கலாம், இந்த உலகத்தை நீ ஆளுகை செய்யலாம், இந்த உலகமே உன்னுடையது, இந்த உலகத்தின் வழிகளில் இச்சைகளில் நீ நடக்கலாம், நீ எந்த தவறு செய்தாலும் நான் உன்னை கண்டிக்க மாட்டேன் என்று கூப்பிட்டு அழைக்கிறான் அந்த பொல்லாதவன், வாழ்க்கை வாழ்வதற்கே என்று. இன்று இந்த உலகத்தின் இச்சைகள் இப்படிதான் அழைக்கின்றன. வாழ்க்கையை அனுபவித்திரு, அனுபவித்திரு என்று போதிக்கப்படுகிறது. சினிமாக்களில், மீடியாக்களில் போதிக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய தவறு. வாழ்க்கையை நீதியின் பாதையில் வாழ வேண்டும், கஷ்டப்பட்டாலும் உண்மையை பேச வேண்டும், நீதியாய் நடக்க வேண்டும் என்று உபதேசித்த பெரியோர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் இப்பொழுது இருக்கிற நடைமுறை வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம், ஜாலியாக அனுபவிக்க வேண்டும் என்ற போதனைகள் வருகிறது. எல்லா சிறு வயது முதல் பிள்ளைகள் அதை கேட்கிறார்கள். பெரியோர்களாகும் போதும் அதே செய்திதான் அவர்கள் காதில் விழுகிறது. நீதியின் மார்க்கம் எங்கே போதிக்கப்படுகிறது? நீதி எது, நியாயம் எது என்று எந்த இடத்தில் சொல்லப்படுகிறது? பள்ளி படிப்பிலும் அவர்களுக்கு அதிகமாய் போதிக்கப்படுவதில்லை, வலியுறுத்தப்படுவதில்லை. ஏனோ தானோ என்றுதான் அதிகமாக நீதி நியாயங்களுக்கு நீதி நியாயத்தை போதிக்கிற பாடங்கள், பாடத்திட்டங்கள் பள்ளி வகுப்புகளில் வர வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாக இல்லை. ஏனோ தானோ என்று அப்படியே அந்த பாடங்கள் இருந்தாலும் கூட அந்த இருப்பதை கூட சரியாக போதிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு வலியுறுத்தி இப்படிதான் நடக்க வேண்டும் என்று சிறு வயதிலேயே நீதி மார்க்கத்தை போதிக்க வேண்டும். அப்படி செய்யப்படுவதில்லை. மார்க் என்பதும் ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் என்கிற பெயர்களும் பெருமையை தூண்டுகிற காரியங்களும் தான். பெருமை என்பது பாவம். அதை தூண்டுகிற காரியங்கள் தான் சிறு வயதிலிருந்து போதிக்கப்படுகிறது, ஆசிரியர்களாலும் பெற்றோர்களாலும் கூட. அந்த வீட்டு மகன் பார் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து விட்டான், நீ எப்படி இருக்கிறாய், நீ ஏன் தேர்ட் ரேங்க் எடுத்தாய் என்று கேட்கிற பெற்றோர்கள் தான் இன்று உலகத்தில் இருக்கிறோம். அது தவறல்லவா? பெருமைக்கு அலையக்கூடாது, பெருமை பாவம். இப்படிதான் நயவஞ்சகமாக பொல்லாத சாத்தான் ஜனங்களை பிடித்து வைத்திருக்கிறான். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அப்படி என்றால் அதன் பொருள் என்ன? கர்த்தரை தவிர இன்று உலகத்தில் நிறைய தெய்வங்களை மனிதர்கள் உருவாக்கி கொள்கிறார்கள். அது என்னவென்றால் பெருமைப்படுவது, பணத்தாசைப்படுவது, பேர் புகழுக்காக வாழ்வது. சிலருக்கு ஒரு சாதாரண ஒரு விளையாட்டு கூட விக்கிரகமாகி விடுகிறது. எப்பொழுது பார்த்தாலும் கிரிக்கெட் பைத்தியம், கிரிக்கெட் கிரிக்கெட் என்று அலைவது. அப்படிப்பட்டவர்களுக்கு அதுதான் தெய்வம். தெய்வத்துக்கு நிகராக ஒரு விளையாட்டை வைத்துக் கொள்வது, இது எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கிறது. சிலருக்கு சாப்பிடும் பழக்கம், உயர்வான சாப்பாடு, அதுவும் ருசியை கூட பார்ப்பதில்லை இந்த காலத்தில். அவர்கள் பெருமைக்காக சாப்பிடுவது. நான் இதில் ஆர்டர் செய்து சாப்பிட்டேன், வெளியிலிருந்து வரவழைத்து சாப்பிட்டேன் என்று பெருமைக்காக சாப்பிடுவது. பசிக்காக, உடல் பலத்திற்காக சாப்பிட்ட காலம் போனது. இப்பொழுது இப்படி மோகம் வந்து தெரிகிறது. பொல்லாத சாத்தான் எல்லா வழிகளிலும் மனிதர்களை வஞ்சித்து வருகிறார். எல்லாருக்கும் ஒவ்வொரு வலை, யார் எதில் விழுகிறார்களோ அதில் மாட்டிக்கொள்ள வேண்டியதுதான். இப்படிதான் சாத்தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். செல்போன் கேம்கள் எனக்கு வாழ்க்கை, சீட்டாட்டம் ஒரு வாழ்க்கை என்று இப்படியாக ஒரு கூட்டம். சிறு பிள்ளைகள் வளரும் போதே இப்படிப்பட்ட ஆபத்தில் விழுந்து விடுகிறார்கள். ஒவ்வொரு வயதிலும் இப்படி அதற்கேற்ற பாவங்கள், செல்போனில் பலவிதமான அசுத்தமான காரியங்களை பார்ப்பது போன்ற பாவங்கள்.
இளைஞர்கள் மத்தியில். அதன் பின்பு எல்லாரையும், எல்லா வயதினரையும் தாக்குகிற பாவங்கள், சிறு வயது இள வயது என்றெல்லாம் இல்லை, முதிர் வயதானவர்களும் கூட பாதிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நய வஞ்சகத்தின் பொல்லாத பிசாசின் பேச்சை கேட்டு பாவம் செய்கிறார்கள் அல்லவா, அதுதான் விக்கிரகம் என்று. கர்த்தரை நாம் தொழுது கொண்டு கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருக்க விரும்ப வேண்டும். எப்பொழுதும் நம் சிந்தைகளில் எப்பொழுது ஜெபிக்கலாம், எந்த வசனத்தை படிக்கலாம், எங்கு போய் ஊழியம் செய்யலாம், நாம் என்ன செய்யலாம் என்கிற எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தால் நாம் பரிசுத்தமா இருக்கிறோம் என்று பொருளாகும். அதை விட்டு நாம் எப்பொழுதும் எந்த இன்பத்தை அனுபவிக்கலாம் என்று உலக வாழ்க்கையை சிந்தித்துக் கொண்டிருந்தால் நாம் விக்கிரக ஆராதனை செய்கிறோம் என்று பொருளாகிறது. நாம் கர்த்தரை விட்டுவிட்டு உலகத்தை நாம் தெய்வமாக்கி இருக்கிறோம். உலக ஆசாபாசங்களை தெய்வமாக்கி இருக்கிறோம். அந்த காலத்திலிருந்து பெரியோர்கள் போதித்திருக்கிறார்கள். சிற்றின்பம் பேரின்பம் என்று நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பேரின்பத்தை நாட வேண்டும். கர்த்தர் தருகிற இன்பம், சந்தோஷம் என்பது தேவ சமாதானம், சந்தோஷம், இதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வருவது. உலகத்திலிருந்து வருவது அது பாவத்தினால் வருவது. அதை நாம் ஏற்கக்கூடாது. அது நிரந்தரமான சந்தோஷத்தையோ நிம்மதியையோ கொடுக்காது. அது அப்படி தோற்றத்தை தான் ஏற்படுத்தும். சந்தோஷத்தை கொடுப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துமே தவிர உண்மையான சந்தோஷத்தை இந்த உலகம் தராது. அதிக பணம் சம்பாதிப்பதினாலோ சந்தோஷம் வந்து விடாது. அதற்கேற்ற பிரயாசம் தேவைப்படும், அதற்கேற்ற பாடுகள் தேவைப்படும். இதே போல எந்த வித உறவு, என் தகப்பன் சொல்வதை நான் மீறவே மாட்டேன் என்றால் தகப்பனுக்கு நீ அடிமை என்று பொருள். கர்த்தருக்கு அது பிடிக்காது. அடிமைத்தனம் என்பதே கர்த்தருக்கு பிடிக்காது. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் கர்த்தர் சொல்லி இருக்கிறதே, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அடிமைத்தனத்தை வெறுக்கிறவர் நம் ஆண்டவர். யாருக்கும் எதற்கும் நாம் அடிமையாக கூடாது, எந்த விஷயத்திற்கும். இன்னும் சொல்ல போனால் கர்த்தரே எந்த இடத்திலும் ஒரு மனிதனை அடிமை என்று அவர் சொல்லியதே இல்லை. வேதாகமத்தில் எங்கு வேணாலும் எடுத்து படித்து பார்க்கலாம். எந்த இடத்திலும் நீ என் அடிமை என்று கர்த்தர் யாரையும் சொல்லியதில்லை. தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி இருக்கிறார், என் பிள்ளைகள் என்றே சொல்லுகிறார், என் மகன் என் மகள் என்று சொல்லுகிறார். மோசே ஐயா ஒரு தீர்க்கதரிசியா இருக்கிறார், அவரை கூட கர்த்தர் நீ என் வாயாக இருப்பாய் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை அவர் சொல்லுகிறார் என்று நினைத்து பார்ப்போம்.
சற்று ஆராய்ந்து பார்த்தால் வேதம் முழுவதும் தெளிவாக தெரியும். ஒரு மனிதனையும் நீ என் அடிமை என்று கர்த்தர் சொல்லிய அடிமைத்தனம் என்ற வார்த்தையை அப்பாவுக்கு பிடிக்காது. நாம் கூட ஆண்டவரே நான் உமக்கு அடிமை என்று சொன்னால் அப்பாவுக்கு பிடிக்காது. நீ என் பிள்ளை என்றே சொல்லுகிறார், என் ஊழியக்காரன் என்று சொல்லுகிறார், என் மணவாட்டி என்று அழைக்கிறார் திருச்சபையை. ஆனால் எந்த இடத்திலும் என் அடிமை என்று அவர் சொல்லியதே இல்லை. அவ்வளவு நல்ல தகப்பன் அவர். ஆனால் எப்பொழுதும் நம்மை அடிமைப்படுத்த, எதையாவது வைத்து அடிமைப்படுத்த, கெட்ட பழக்க வழக்கங்களை அதற்கு அடிமையாக்கிறது, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு நம்மை அடிமையாக்கி வைக்கிறது போன்ற காரியங்களை பொல்லாதவனே செய்கிறான். நாம் எதற்கு அடிமையாய் இருக்கிறோமோ அதுவே நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. நாம் எதற்கும் அடிமையாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பெரியோர்கள் உபவாசத்தை சொல்லுகிறார்கள். நாம் சாப்பிடும் உணவு கூட 3 வேளை நாம் சாப்பிட்டே ஆக வேண்டும் என்றிருந்தால் அதுவும் நமக்கு விக்கிரகமாகிவிடும். அதனால்தான் வாரத்தில் ஒரு நாளாவது உபவாசிக்க வேண்டும் என்று சொல்வது. அப்படி நாம் உபவாசிக்கும் போது அந்த உணவும் இல்லாமல் என்னால் ஒரு நாள் ஒரு வேளை இருக்க முடியும் என்று நாம் சொல்லுகிறோம். அதை நம்முடைய இருதயத்திற்கு நாம் சொல்லிக் கொள்கிறோம். அப்படியானால் அந்த உணவும் நமக்கு விக்கிரகம் இல்லை. எதற்கும் அடிமைத்தனமாகாத, அடிமைத்தனத்திற்குட்படாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே நம்முடைய பரம தகப்பனான நம் ஆண்டவருடைய விருப்பமாய் இருக்கிறது. அன்போடு அவர் கட்டளைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர, நான் சொல்வதை நீ கேள் என்று அதிகாரம் செய்யவில்லை. அவர் சகல அதிகாரமும் உடையவர். அவருக்கு முழு அதிகாரம் செய்ய அவருக்கு உரிமை உண்டு. அவர் நினைத்தால் ஒரு மனிதனை பிறப்பிக்கலாம், பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம், நரகத்திற்கு தள்ளலாம். சகல அதிகாரமும் அவருடையதே. ஆனால் அவர் எப்படி நமக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார்? தீமையான காரியங்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பது ஆபத்து தான். நற்கிரியைகளுக்கே நமக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். நம் பிள்ளைகளை நாம் எப்படி வழி நடத்துகிறோம் என்று ஒரு நல்ல தகப்பனும் தாயும் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வழி நடத்துவோமோ அதே போல கர்த்தர் நம்மை வழி நடத்த விரும்புகிறார். மிக மிக சுலபம். வேதத்தின் ஆழங்கள் எல்லாம் மிக சுலபமானதே. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை புரிந்து கொள்வது, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சிந்தனைகளை நாம் அறிந்து கொள்வது மிக சுலபம். அவர் நல்லவர், அதை நம்பினால் போதும், நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். சில காரியங்களை நாம் பிறர் போதித்தால் கூட, தவறாக போதித்தாலும் நம்மால் இல்லை இப்படியெல்லாம் என் தகப்பன் செய்ய மாட்டாரே என்று சொல்லிவிடலாம்.
கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட புரிதல் நமக்கு தேவையா இருக்கிறது. வேதாகமத்தை படித்து அதில் உள்ள எல்லா ஆழங்களையும் நம் மனதில் வைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்கள் நம் இருதயத்தின் ஆழத்தில், அதாவது மனப்பாடம் செய்வதல்ல, அதன் பொருள் நம் இருதயத்தில் பதிந்திருக்க வேண்டும். வேதத்தின் நீதி நியாயங்களை நாம் கற்றறிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் கடைசி கால வஞ்சகத்தில் நாம் விழுந்து போக முடியாது. யாராவது ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு கர்த்தர் இதை செய்ய சொன்னார் என்று சொன்னால் நம்மால் சுலபமாக பதில் சொல்ல முடியும், நீ தவறாக போதிக்கிறாய் என்று. சரியான போதனை எது, தவறான போதனை எது என்று நம்மால் சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். வேதத்தை வாசித்து அறிந்து கொண்டால், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது. அதனால் எப்பொழுதும் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக, கர்த்தருக்கு மாத்திரம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். எதற்கும் எந்த சூழ்நிலைக்கும் நாம் அடிமையாக கூடாது. நம் விருப்பங்களுக்கு, நம்முடைய சூழ்நிலைகளுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு, நமக்கு பிடித்த காரியங்களுக்கு நாம் அடிமையாக கூடாது. எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது. நாம் எதற்கு அடிமையாகிறோமோ அதே விஷயத்தால் நாம் அழிக்கப்படுவோம். அதே காரியம் நம்மை அழிக்கும். இப்பொழுது ஒரு உதாரணத்திற்கு எடுத்துக்கொள். ஒரு மனிதன் சிகரெட் பிடிப்பது, சிகரெட்டுக்கு அடிமையாக இருந்தால் அந்த மனிதனுக்கு அந்த சிகரெட்டினால் தான் அதன் மூலமாக வரும் தீமையான காரியங்கள் இப்படிதான் நடக்கும். அதனால் எதற்கும் அடிமைப்படாமல், எந்த தீமையான காரியத்திற்கும் இடம் கொடாமல், கர்த்தரே என் தேவன், நான் எதற்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று அடிமைத்தனத்திற்கு உட்படாமல் விலக வேண்டும். கர்த்தர் நமக்கு விடுதலை தர வல்லவராயிருக்கிறார். உறவுகளுக்கும் நாம் அடிமையாக கூடாது. எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் ஒருவர் சொல்வதை என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் என்று யாருக்கும் நாம் அடிமையாக கூடாது. யார் எதை சொன்னாலும் அதை கர்த்தருடைய வார்த்தையின்படி சரியா தவறா, கர்த்தருக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா, இது கர்த்தருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாய் இருந்தால் அதை நாம் கேட்க வேண்டும். கர்த்தர் சொல்லாத, கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை நமக்கு விருப்பமானவர்கள் சொன்னாலும் நாம் கேட்கக்கூடாது. இதே போலதான் நமக்கே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் நமக்கு ஆனால் மிகவும் விருப்பமாக இருக்கிறது என்றால் அதை செய்யக்கூடாது. நாம் எவ்வளவு ஆசைப்பட்டாலும், நம் இருதயத்தில் ஆசை இருந்தாலும் கர்த்தர் வேண்டாம் என்று சொன்னால் அதை தூக்கி எறிய தெரிய வேண்டும். அதற்கு பெயர்தான் மன உறுதி. அந்த மன உறுதி இருக்கும் போது நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிச்சயம், நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதும் நிச்சயம். இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.